உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்குமே அந்த சர்வேஸ்வரன் அருள், சர்வலோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரன் அருளும், வினை தீர்க்கும் அந்த விநாயகப் பெருமானின் அருளும், அன்னை ஆதிபராசக்தியின் அருளும், அறுபடை வீடு கண்ட அந்த முருகப்பெருமானின் அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமுடன் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் எல்லாவித செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மீண்டும் அந்த அறுபடை முருகன், அந்த விநாயகப் பெருமான், அந்த ஆதிபராசக்தியை வேண்டி நிகழ்ச்சியை தொடங்குவோம். இது ஆனி மாத பலன்கள். ஆனி மாத பலன்கள் ஆனி ஒன்று முதல் ஆனி முப்பத்தி ரெண்டு வரை இருக்கக்கூடிய சிறப்பு யோக பலன்கள். சனி பயிற்சி ஆயிடுச்சு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிவிட்டன. இத்தனை பயிற்சிகள் நடந்தாலுமே இந்த மாதக்கோள்கள், மாதக்கோள்களின் மாற்றம் ஒரு ஜாதகரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். வருடக்கோள்கள் செய்யாத ஒரு காரியத்தை மாதக்கோள்கள் அந்த வருடக்கோள்களோடு இணைந்து செயல்படும் பொழுது மாதக்கோள்கள் அதற்கு ஏற்றவாறு அந்த வருடக்கோளுடன் சேர்ந்து இணைந்து ஒரு பார்த்தோ இணைந்து செயல்படும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த ஆனி மாத பலன்கள் ஆனி ஒன்று முதல் ஆனி முப்பத்தி ரெண்டு வரை. இதற்கு ஆங்கில தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய அந்த ஆனி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் ஆனி ஒன்றாம் தேதி தொடங்கும் போதே சதுர்த்தி திதி பாருங்க, அற்புதமாக அந்த விநாயகனை முன்வைத்து எந்த ஒரு காரியம் தொடங்க வேண்டும் என்பது போல அந்த ஆனி ஒன்றாம் தேதி சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், மகேந்திர யோகம், மகேந்திர ராஜயோகம், பாலவ கர்ணம், பால் பாலா பொங்கக்கூடிய பாலவ கர்ணத்தில் இந்த ஆனி மாதம் தொடங்குகிறது.
இந்த ஆனி மாதத்தில் அடுத்து முக்கியமான சுப விரத விசேஷ நாட்கள், தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள், சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய நாட்கள் அது என்ன என்று பார்ப்போம். முதலில் ஆனி ஒன்பது பிரதோஷ வழிபாடு. ஆனி ஒன்பது பிரதோஷ வழிபாடு கார்த்திகை நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை, ஆனி ஒன்பது திங்கட்கிழமை இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த பிரதோஷம் ஏற்படுகின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்படுகின்ற பிரதோஷ வழிபாடு அந்த சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷ்ணு பெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் ஏற்பட்ட உங்கள் திருமணம், அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம் தடையோ இல்லை புத்திர தடையோ இல்லை கடன் பிரச்சனைகளோ நிச்சயமாக தீரும். சிவபெருமானை வழிபது வழிபடுவதோடு மேலும் பெருமாளை வழிபட்டுக் கொள்ளுங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து இந்த ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி, இந்த ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி அமாவாசை ஏற்படுகின்றது. இதற்குரிய ஆங்கில தேதி இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை ஏற்படுகின்றது. ஆக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது இரத்த உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆக புத்திர பாக்கியம் இல்லாதவர் அவர்கள் இரத்தத்தில் உள்ள கோளாறுகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நிலையில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். அழகர் மலை மதுரையில் மதுரையில் இருப்பவர்களுக்கு அது அழகர் மலையை சென்று வழிபடுங்கள். அங்கு உள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள். பழமுதிர் சோலை பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய அழகர் மலை இருக்கக்கூடிய அழகரையும் வழிபடுங்கள். நிச்சயமாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகங்கள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து ஆணி பதிமூன்றாம் தேதி. இந்த ஆணி பதிமூன்று என்பது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆணி பதிமூன்றாம் தேதி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்த லட்சுமி யோக விரதம். அமிர்த லட்சுமி யோக விரதம். பெண்கள் தன் கணவனுக்கு தொழில் வியாபாரம் விருத்தி அடைய, அதே நேரத்தில் பதவி உயர்வு தடைபட்டால் பதவி உயர்வு கிடைக்க வழிபட வேண்டிய, வீட்டில் மகா செல்வம் பெருக, கடன் நிவர்த்தி அடைய செல்வம் பெருக அமிர்த லட்சுமி விரதம் அந்த வழிபாடு, அமிர்த லட்சுமி விரத வழிபாடு. பெண்கள் தன்னை தங்களுடைய கணவன்மார்களுக்காக வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். புரிஞ்சுட்டீங்களா? ஆணி பதிமூன்று புனர்பூச நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படுகிறது. இந்த வழிபாட்டை மறந்து விடாதீர்கள்.
அமிர்த லட்சுமி விரதம். அமிர்த லட்சுமி விரதம் அற்புதமான நாள். தொழில் சிறக்க, வியாபாரம் விருத்தி அடைய, பதவி யோகம், வேலை வாய்ப்பு, பதவி யோகம். சரி, இதெல்லாம் கணவன்மார்கள் கிடைப்பதற்காக அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனி இருபத்தி ஆறு பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமி பௌர்ணமி யோகத்தினுடைய முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி யோகம் ஏற்படுகின்றது. வீடு வீடு கட்டக்கூடியவர் வாஸ்து நாளில் மட்டும்தான் அந்த வாஸ்து பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் அந்த வாஸ்து பூஜை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் தொழில் தொடங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், சுபகாரியங்கள் பேசி முடிக்கலாம் இந்த நாட்கள். சரிங்களா? ஆக இதுதான் ஆனி மாதத்தினுடைய சிறப்பான நாட்கள். மேலும் இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். இங்கே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப நிறைய இடத்துல பார்த்து எங்க நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வேதனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கும். அதற்கு காரணம், முதல்ல ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை. முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மன் தான் பிறப்பு முதல் இறப்பு வரை நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி, அந்த பஞ்சாங்க முறைப்படி கணித்திருக்கிறார். நம் தலையெழுத்தை பிரம்மன் தலையெழுத்தாக அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆகவேதான் இது பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அவரவருக்கு அவரவருக்கு ஏற்பட்ட ஒரு திறமைகளை சொல்லக்கூடிய முறைகள், கணிக்கின்ற முறைகளில் தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக எல்லாருக்கும் எந்த எல் உலகத்திலே அத்தனை மனிதர் மனிதர்களையும் பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அதே பிரம்மன் தான் அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தை படைத்திருக்கிறார். அவர் உருவாக்கிய ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இனி நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற பொது பலன், உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். தெல்ல தெளிவான துல்லியமான பலன்கள். கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, எத்தனை வருஷம் கல்யாணம் முடியல, எத்தனை வருஷம் வேலை இல்லை, எத்தனை வருஷம் புத்திர பாக்கியம் இல்லை, கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் குழந்தை இல்லாம இருக்கீங்களா, தொழில நாளுக்கு நாள் மோசமா இருக்கா, கடன் ஆகிட்டே இருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனைகள், கோர்ட்டு வம்பு கேஸு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க. ஒரு முறை தூக்குங்க கீழே, புரிஞ்சுக்கிறீங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. தெல்ல தெளிவான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்ப மேசம் முதல் மீனம் வரை ஆனி மாதத்தினுடைய சிறப்பு பலன்களை பார்ப்போம். ஆனி மாத பலன்கள், அற்புதமான ஆனி மாத பலன்கள், உண்மையில அற்புதமான பலன்கள். யாருக்கு? மகர ராசிக்கு. மனம் நிறைந்த மகிழ்ச்சியான மலை போல் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து பனி போல் நீங்கி பல யோகங்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆனி மாதம். அதற்கான காரணம் உண்டு மகர ராசி நேயர்களே. முதலில் இந்த மகர ராசிக்கு ஒரு நல்ல ஒரு மூணு நாலு கிரகங்கள் பயிற்சி அடைந்திருக்கிறது. முதல்ல ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்த சூரியன் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தில். மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்தால் தொழில் வெற்றி, பதவி யோகம், உயர் பதவி யோகம். மேலும் அந்த இடத்தில் ஆட்சி பெற்ற புதன், புதன் ரிஷபத்தில் இருந்த புதன் அவர் பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பெறுகிறார். புதனும் பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பெறுகிறார். அது எங்க? மகரத்துக்கு ஆறாம் இடத்துல. ஆறாம் இடம் ரணம் ரோகம் ஆட்சி பெற்றால் ரணம் ரோகம் தீரும், வம்பு வழக்குகள் தீரும், தொழில் வியாபாரம் பெருகும், தொழிலாளர்கள் வேலை செய்யறவங்களும் ரொம்ப சின்சியரா வேலை வைப்பாங்க, நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கும், நினைச்ச மாதிரி படிக்கலாம், பல வெற்றிகளை அடையக்கூடிய பல சாதனைகளை எந்த துறையில் நாம் ஆர்வம் செய்கிறோம் அந்த துறையில் சாதிக்கலாம், பல சாதனைகள் செய்யலாம். அப்படிப்பட்ட இடத்தில் சிவராஜ யோகத்தில் குருவும் சூரியனும் சேர்ந்தால் சிவராஜ யோகம். ஒரு அரசாங்க பதவி முயற்சி பண்றீங்களா, ஒரு தனியார் துறையில முயற்சி பண்றீங்களா, நிச்சயமாக கிடைக்கும். ஏன் புதன் அந்த இடத்துல ஆட்சி. புதன் யார்? கல்வியாளர். என்ன படிச்சிருக்குமோ, என்ன முயற்சி பண்ண அந்த படிப்புக்கேற்ற உத்தியோகம் அதை கொடுக்கறதுக்கு அந்த மூன்று கிரகங்கள் சூரியன், குரு, புதன். இது ஆனி மாத தொடக்கத்திலே அற்புதமான ஒரு வலிமையோடு கிரக வலிமைகள், அந்த கிரக வலிமைகள் ஸ்தான வலிமையோடு இருக்கிறது. ஆறாம் இடம் வலுத்தால் நல்ல ஒரு ஒரு இதோட ஒரு தெம்பா நல்ல சாப்பாடு கிடைக்கும். அந்த சாப்பாட்டினால் உடம்பு தைரியமாகும், வீரியமாகும், புத்தி கூர்மை கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒரு புதிய அறிவு ஏற்படும். மூளையில நல்ல வேலை செய்யும். வெற்றி, அதுக்கு பேரு வெற்றி ஸ்தானம்.
ஆறாம் இடம் ஒரு வெற்றி ஸ்தானம், பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானம் இருக்கு. சில பேர் இந்த விளையாட்டு துறையெல்லாம் சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடம் ரொம்ப வலுத்த விளையாட்டு துறையில சாதிப்பாங்க. ஆறு பதினொன்று இதெல்லாம் விளையாட்டுல சாதிக்கிறது. அப்படிப்பட்ட சாதனை பண்ணக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கு. சரி, அடுத்த மகராசிக்கு ஒரு அடுத்த பயிற்சி, கிரக பயிற்சின்னா நான்காம் இடத்து அதிபதி, நான்காம் இடத்து அதிபதியான சுக்கிரன் இதுவரை நான்காம் இடத்திலிருந்து இப்போ அஞ்சாம் இடத்துக்கு, அதாவது மேஷராசி நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆணி பதினஞ்சுல அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். இதுதாங்க ஒரு முக்கியமான டேர்னிங். ஒரு மனுஷனை மிகப்பெரிய டேர்னிங். ஆணி பதினஞ்சுல வாழ்க்கையில எதேதோ நட ஆணி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்க தலைகீழ அவங்க வாழ்க்கை மாறப்போகுது. சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார் ரிஷபத்தில். நல்ல கற்ற கல்வினால் நல்ல உத்தியோகம், நல்ல தொழில், நல்ல வியாபாரம், வருமானம், சொத்துக்கள், வாகன யோகங்கள், நல்ல திருமண யோகங்கள். என சுக்கிரன் கலஸ்திரர், ஆணும் பெண்ணும் கலஸ்திர கலப்பது இணைவது, கலஸ்திரக்காரகன். அதே நேரத்தில் அடிக்குது சுக்கிர திசை அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர யோகத்தை, சுக்குல யோகத்தை வழங்கக்கூடியவர். பொன் பொருள் வாரி வழங்கக்கூடிய சுக்கிரன், பணம் காசுகளை கொட்டி தருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் இடத்தில் புதையல் தருகின்ற இடத்தில், அதிர்ஷ்டத்தை தருகின்ற இடத்தில், நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டஸ்தானம், திடீர் அதிர்ஷ்ட யோகம், திடீர் பதவி யோகம், திடீர் அதிர்ஷ்ட யோகம், உயர்ந்த இடத்தில் திருமண வாழ்க்கை, எல்லாம் எல்லா யோகங்களும் ஏற்படுத்த போகிறது. அடுத்து குரு பகவான் ஆணி பனிரெண்டில் குரு பகவான் வலிமை பெறுகிறார். விபரீத ராஜ யோகம். மகர ராசிக்கு எதிர்பாராத விபரீத ராஜ யோகத்தில் பதவியும் பொன் பொருள் செல்வத்தையும் சொத்துக்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகிறார். ஆணி பனிரெண்டு குறிச்சு வச்சுங்க. ஆணி பனிரெண்டுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது. இரண்டு பெரிய சக்திகள், இரண்டு செல்வ களஞ்சியங்கள், இரண்டு கிரக தூண்கள் இந்த ஆணி மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிக்கக்கூடிய சிறந்த முன்னேற்றத்தை உங்களை மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்லுகின்ற இரண்டு பெரிய சக்திகள், கிரக சக்திகள் மாறுகின்றது. அதான் ஒன்று சுக்கிரன், அடுத்து குரு பகவான். எந்த ஒரு ஜாதகத்திலும் இரண்டு இந்த இரண்டு கிரகங்கள் வலிமை அடைந்து விட்டால் சும்மா சொல்லக்கூடாது, யோகங்களை கொட்டி தரும், கொட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை யாரும் தட்டி செல்ல முடியாது.
யோகத்தை கொட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆணி பன்னு பன்னிரெண்டுல குரு வலிமை அடைகிறார். ஆணி பதினஞ்சுல சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். குரு வலிமைப்படுகிறார். இந்த ரெண்டு தேதி ஆணி பன்னிரெண்டு பதினஞ்சு, இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை ரொம்ப நீங்க நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய நிலை இருக்கும். சரி, அடுத்து இந்த புதன் பயிற்சியை பார்த்தாச்சு. உங்களுக்கு அடுத்ததா வந்து இந்த மகர ராசிக்கு நான்கு பதினொன்னுக்குரிய செவ்வாய் அவரும் பயிற்சி அடைந்திருக்கிறார். கடகத்தில் இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து இன்னைக்கு எட்டாம் இடத்துக்கு போயிருக்கார். மகரத்துக்கு நான்கு பதினொன்னுக்குரியவர். இப்ப மகர ராசிக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி போய் எட்டுல போய் கெட்டுட்டா யோகம்தான், யோகத்தை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, சிறந்த யோகத்தை கொடுக்கும். பூமி யோகம், பதவி யோகம், செல்வ யோகம், வாகன யோகம், வேற இன ஜாதி மக்களால் நன்மைகளும் தேடி வரும். பல நன்மைகள் தேடி வரும். எட்டாம் இடம் ஏற்கனவே திடீர் அதிர்ஷ்டத்தை பற்றி பேசியாச்சு, நிச்சயமா நடக்கும். சரிங்க, எல்லா கிரக அமைப்புகளும் ரொம்ப சிறப்பாக அந்த ஆணி மாதம் இருக்குது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கும் நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதாவது எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மன் தான் நாம் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். பிறப்பு முதல் இறப்பு வரை அவரால் எழுதப்பட்ட தலையெழுத்து, இது மறுக்க முடியாது. ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அது நடக்கல, சொன்னது நடக்கலை அப்படின்னா அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. அந்த தவறு வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கு. சரிங்களா? ஆக உங்களுக்கு என்ன நடக்கலை, என்ன காரியம் தடைப்படுது, எத்தனை வருஷம் போராடுறீங்க, கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.